நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியிலிருந்து கிட்டத்தட்ட அறுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி நம்மளுடைய விஞ்ஞானிகள் ஒரு சூரியனை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சூரியன் நம்மளுடைய சூரியன் மாதிரி இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சூரியனுக்கு கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த சூரியனை ஒரு கிரகம் சுத்தி வருது அப்படின்னும் அந்த கிரகத்துக்கு கெப்லர் டுவெண்ட்டி டூ பி அப்படிங்கிற பேர் கொடுக்குறாங்க. அந்த கிரகத்தை பத்தி ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் பூமியில உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரியான எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கோ அதே மாதிரியான விஷயங்கள் அந்த கிரகத்திலையும் சிலது இருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. விஞ்ஞானிகள் சொல்ற மாதிரி அந்த கிரகத்துல உயிர்கள் வாழ முடியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம Sekar vision சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல்ல நம்மளோட பூமி நம்மளுக்கு சொர்க்கம் மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொல்லுவோம். ஆனா அது சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. உண்மையிலே நம்ம பூமி சொர்க்கம் தான். இது எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம பூமியை விட்டு வெளியே போய் வேற ஏதாச்சும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய கிரகத்துல போய் நம்ம இறங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அது சொர்க்கமா இருக்காது, நரகமா தான் இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் அந்த கிரகத்துல நம்மளுக்கு ஆக்சிஜன் அப்படிங்கிறதும் இருக்காது, அந்த கிரகத்தோட சூழ்நிலையும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்காது. அப்படி இருக்கும்போது நிச்சயமா இறங்கின அடுத்த செகண்டே நம்ம கண்டிப்பா மரணிக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் தள்ளப்படுவோம். பூமியை விட்டு வெளியே போய் வேற கிரகத்துல போய் நம்ம இறங்குற அடுத்த செகண்டே நம்ம மரணிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அது சொர்க்கமா இருக்காது, நரகம் தானே. ஆனா நம்ம பூமி எப்படி சொர்க்கம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முக்கியமான விஷயம் நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு உயிர் கொடுத்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த உயிர் கொடுக்கறதுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட பூமியும் சூரியனுக்கும் அந்த இருக்கக்கூடிய இடைவெளி அப்படிங்கிறது ஒரு கரெக்டான ஒரு பொசிஷன்ல இருக்கிறதுனால தான் நம்மளோட பூமியில உயிர்கள் உருவாகிறதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு அமைப்பும் ஏற்பட்டுச்சு. சூரியனும் உயிரை கொடுக்கறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. இந்த ஒரு இடத்தை தான் ஹேபிடபிள் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. விஞ்ஞானிகள் அதை கோல்டன் லாக் ஜோன் கூட சொல்லுவாங்க. இந்த ஹேபிடபிள் ஜோன்ல நம்ம பூமி இருக்கிறதுனால தான் இங்க நீர் நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. அப்படி இருந்ததுனால தான் நீரிலிருந்து பாக்டீரியாக்கள் உருவாகி அது மூலமா இன்னைக்கு பருகி பெருகி இன்னைக்கு மனிதர்கள் வரைக்கும் பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா பூமியை தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு கிரகத்துல நம்ம மனிதர்கள் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விஞ்ஞானிகளோட மனசுலையும் இருந்துட்டு தான் இருக்கு. மனிதனுடைய தேடல் அப்படிங்கிறது இந்த விண்வெளியில இன்னொரு கிரகத்தை நோக்கி எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கு, மனித இனம் இருக்கும் வரை இந்த பூமியில. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் மனிதர்களுடைய மிகப்பெரிய ஒரு சாதனையா விண்வெளியில கருதப்படக்கூடிய kepler telescope அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டெலஸ்கோப் மூலமா கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூரியனை kepler telescope உதவி மூலமா கிட்டத்தட்ட அறுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய அந்த சூரியனை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சூரியனை சுத்தி ஒரு கிரகமும் வலம் வருது அப்படிங்கிறதையும் அந்த டெலஸ்கோப் மூலமா கண்டுபிடிச்சாங்க. அந்த கிரகத்துக்கு கெப்லர் டுவெண்ட்டி டூ பி அப்படிங்கிற பேர் வைக்கப்படுது. அப்படி கெப்லர் டெலஸ்கோப்பால கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு G type main sequence star அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. இந்த G type main sequence star அப்படிங்கிறது நம்மளுடைய சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய பிரபஞ்சத்துல நம்மளுடைய சூரியன் மாதிரி ஒரு G type main sequence star மாதிரி ஒரு நட்சத்திரம் கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பா அந்த நட்சத்திரத்தை சுத்தி ஏதாச்சும் ஒரு கிரகம் வலம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்த மாதிரி ஜி டைப் நட்சத்திரங்களை சுத்தி இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை பிடிக்கிறது வாழ தகுதியான பாறைகளால் இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சயின்டிஸ்டுகள் இந்த மாதிரி சில கூற்றுகளை முன் வச்சாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல NASA வுடைய kepler telescope மூலமா சிக்னஸ் நட்சத்திர கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரியனை kepler telescope கண்டுபிடிக்குது. அந்த டெலஸ்கோப் கண்டுபிடிச்ச அந்த சூரியனுக்கு கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற பேர் வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த டெலஸ்கோப் மூலமா அதோடைய ஆர்பிட்டை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வுகளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆய்வுகள் பண்ணதுக்கு அப்புறமா டிரான்சிட் முறை மூலமா அந்த சூரியனை ஒரு கிரகம் சுத்தி வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கிரகத்துக்கு கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதை பத்தி மேலும் ஆய்வுகளை தொடங்குறாங்க. இந்த ஆய்வுகள் மூலமா அந்த கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற நட்சத்திரம் நம்மளுடைய சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நம்மளுடைய சூரியனுடைய சராசரி வெப்பம் அப்படிங்கிறது ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எட்டு கெல்வின் வெப்பம் அளவு கொண்டதுதான் நம்மளுடைய சூரியன். ஆனா kepler telescope கண்டுபிடிச்ச கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற அந்த சூரியனுடைய வெப்பம் அப்படிங்கிறது ஐந்தாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கெல்வின் அளவு கொண்ட வெப்பமுள்ள ஒரு சூரியனா இருக்குது. ஸோ இந்த சூரியனுடைய வெப்பம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய சூரியனுடைய வெப்பம் அளவுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அந்த டெலஸ்கோப் மூலமா ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஆய்வு முடிவு விஞ்ஞானிகளோட மனசுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து அந்த சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற அந்த கிரகத்தை பத்தி ஆய்வுகளை தொடங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல அந்த ஆய்வுகள் மூலமா கிடைச்ச தகவல்கள் எல்லாத்தையும் விஞ்ஞானிகள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த ஆய்வை மொத்தமா நிப்பாட்டிட்டு வேற கிரகத்தை நோக்கி ஆய்வுகளை பண்றதுக்காக கெப்லர் டெலஸ்கோப்பை அனுப்பிச்சு வச்சாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த கிரகத்துல உயிர்கள் வாழ்றதுக்கு ஏத்த மாதிரியான சாதகமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வகையில அவங்க முதல்ல கண்டுபிடிச்ச விஷயம் தான் இந்த கிரகம் அதோடைய சூரியனுடைய ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்தினாங்க. ஹேபிடபிள் சோன்ல இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா உயிர்கள் வாழ்றதுக்கான ஏத்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இதை தொடர்ந்து அந்த கிரகத்துல நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்துல இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரியான சூழ்நிலைகள் அந்த கிரகத்துல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு கடலும் அந்த கிரகத்துல இருக்கு அப்படிங்கறதை உறுதிப்படுத்தினாங்க. இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது இந்த கிரகத்துக்கு நம்ம பூமிக்கு எந்த அளவுக்கு கிடைக்கக்கூடிய வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்குதோ அதே அளவிலான வெப்பமும் வெளிச்சமும் தான் இந்த கிரகத்துக்கும் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா மேற்கொண்ட ஆய்வுகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. கெப்லர் டுவெண்ட்டி டூ பி அப்படிங்கிற இந்த கிரகம் அதோடைய சூரியனை முன்னூறு பூமி நாட்கள்ல மொத்தமா சுத்தி வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. நம்மளுடைய பூமி நம்மளுடைய சூரியனை முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள்ல சுத்தி வருது. இந்த கிரகம் அதோட சூரியனை முன்னூறு நாட்கள், அதுவும் பூமி நாட்கள் படி முன்னூறு நாட்கள்ல சுத்தி வருது. இந்த விஷயம் கூட நம்ம பூமியோட ஒத்து போகுது. இதுக்கப்புறமா அதோட சூரியன் அப்படிங்கிறது உருவாகி நானூறு கோடி வருஷங்கள் ஆகலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் கெஸ் பண்ணாங்க. நம்மளுடைய சூரியன் உருவாகி கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது கோடி வருஷங்கள் ஆகுது. இது கூட ஆல்மோஸ்ட் ஈக்குவலா தான் இருக்கு. ஆனா இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச எல்லா விஷயங்களுமே இந்த கிரகம் பூமி மாதிரி இருக்கு, நம்ம பூமி மாதிரியே எல்லா விஷயங்களும் ஒத்து போகுது, கண்டிப்பா இதுல உயிர்கள் உருவாகலாம், உயிர்கள் வாழலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் கெஸ் பண்ணிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் நம்ம பூமியை விட இந்த கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற இந்த கிரகம் ரெண்டு மடங்கு பெருசு அப்படிங்கிற விஷயத்த அவங்களுடைய ஆய்வு மூலமா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த முடிவு கண்டிப்பா நம்மளோட சயின்டிஸ்டுகளுடைய மனசுல ஒரு பேரிடியா தான் விழுந்திருக்கும். ஏன்னா சயின்டிஸ்டுகளுடைய கருத்துப்படி நம்ம பூமியை விட மிகப்பெரிய ஒரு கிரகமா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது உயிர்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு இடம் அப்படின்னு தான் சயின்டிஸ்டுகள் கருதுறாங்க. அந்த வகையில இந்த கிரகம் நம்ம பூமியை விட ரெண்டு மடங்கு பெருசா இருக்கிறத பட்சத்துல கண்டிப்பா இது உயிர்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற ஒரு இடம் தான் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கெப்லர் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூரியனை பத்தின ஆய்வையும் அந்த கிரகத்தை பத்தின ஆய்வையும் அப்படியே நிப்பாட்டிட்டு இதுக்கு மேல ஆய்வு பண்றது சுத்தமா வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கருதுனதுனால கெப்லர் டெலஸ்கோப்பை வேற கிரகத்தை கண்டுபிடிக்கிற பயணத்தை நோக்கி அதை அனுப்பிச்சு வச்சாங்க NASA வோட விஞ்ஞானிகள். ஆரம்பத்துல எல்லா விஷயங்களும் சாதகமா இருந்திருந்தாலும் கடைசியில கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் வச்ச மாதிரி இந்த கிரகம் நம்ம பூமியை விட ரெண்டு மடங்கு பெருசா இருந்ததுனால இந்த கிரகம் பூமி மாதிரி தகுதியற்ற ஒரு கிரகம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் முடிவு செஞ்சு அந்த ஆய்வையே முடிச்சு வச்சுட்டாங்க. kepler telescope கண்டுபிடிச்ச இந்த ஒரு சூரியன் மற்றும் கிரகத்தை பத்தின ஆய்வு ஆரம்பத்துல சாதகமா இருந்து கடைசியில தோல்வியில முடிஞ்சிருந்தாலும் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கிரகத்தை மட்டும் விண்வெளியில கண்டுபிடிக்கல, இதே மாதிரி பல கிரகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான ஆய்வு முடிவுகளை ஏற்கனவே NASA வுடைய விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்காங்க. அப்படி சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்ச கிரகங்களுடைய பெயர்கள் என்ன, அந்த கிரகங்களுடைய ஆய்வு முடிவுகள் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அந்த கிரகங்களை பத்தி நிச்சயமா நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிற விரும்புறேன். நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்களையும் தாண்டி இந்த உலகத்துக்கு வெளியே நடக்கக்கூடிய விண்வெளி சார்ந்த விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட அறிவை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல தான் நம்ம சேனல்ல எல்லா வீடியோஸையும் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனல்ல வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸை பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போ கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கானில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவல் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களுக்கு Sekar. Bye bye.